ஜாய்கிரிசில்டா விஷயத்துல பார்க்கும்போது இவங்க வந்து மகளிர் ஆணையத்துக்கு வரும்போதும் சரி, காவல் நிலையத்துக்கு போகும்போதும் சரி, குறைஞ்சபட்சம் வந்து ஒரு உதவிக்கு வந்து யாரும் வந்து இவங்க கூட வந்த மாதிரி நமக்கு தெரியல. இன்னைக்கு வந்து இந்த சைட்ல ஒருத்தர் பேசிட்டாங்க, ஆனா ஜாய்கிருஷ்ணனுடைய கணவர் என்னைக்கு பேசுவாருன்றது தெரியல. அதாவது பெண்கள் விஷயத்துல சபலப்படுற ஆண்களுக்கு மாதம்பட்டி ரங்கராஜுடைய வாழ்க்கையே ஒரு பாடமா அமையும் போல இருக்கு அப்படிதான் தெரிய வருது. இந்த நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு சைடும் பார்க்கும்போது என்னது இல்லை, ஒண்ணுது இல்லை, என் குழந்தை இல்லை, உன் குழந்தை இப்படி வரும்போது கடைசியில வந்து கேட்டா வந்து இது சந்தேகப்படுறான். ஒரு முதல் மனைவி மீது சந்தேகம் வரல, ஆனா ரெண்டாவது மனைவி போது சந்தேகம் வருது. அது டிஎன்ஏ டெஸ்ட்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ரெடி, ஆனா இவ்வளோ வேணும், 5 லட்சம் கொடுக்க சொல்லு, 10 லட்சம் கொடுக்க சொல்லு கேட்டா அப்பவே அவங்க அந்த பெண்ணோட வந்து கிரேடு விழுந்துச்சு. தாலி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மட்டுமே சொந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் பார்த்துக்கிறாங்க. அதுக்காக நான் இவங்களை கொச்சைப்படுத்தல, ஆனா இங்க நோக்கம் வந்து வேற மாதிரி ஆயிடுது இல்ல.
நேயர்களே வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா திறனாய்வாளர் திருமிகு சேகர ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
சார். இந்த madhampattyrangaraj அவர்களுடைய விவகாரத்துல என்னதான் நடந்துட்டு இருக்குது? ஏன்னா இப்போ வந்து மகளிர் ஆணையத்துக்கு முன்னாடி ஜாய்கிறிஸ்டல்லாவோட திருமணம் செஞ்சுக்கிட்டது உண்மைதான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அவர் ஒத்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் என்னன்னா மிரட்டி ஒத்துக்க வைக்கப்பட்ட அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் ஜாய்கிறிஸ்டல்லா வந்து டிஎன்ஏ பரிசோதனைக்கு தயார்னு சொல்றாங்க. டிஎன்ஏ டெஸ்ட்ல வந்து அவருடைய குழந்தை தான் ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா நான் வந்து நானே எடுத்து பராமரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி madhampattyrangaraj சொல்றாரு. என்னதான் நடக்குது?
இல்ல, இது ரெண்டு பேருமே செய்த தவறு சார். நல்லா புரிஞ்சுக்கணும், நேர்மையா ரொம்ப நியாயமா பேசணும். இந்த விஷயத்துல வந்து ரெண்டு பேருமே செய்த தவறு. ஒரு சினிமாவில காட்டுற மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை கருதி வந்து செக்ஸுவலா வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு பணி நிமித்தமா பழகும்போது ஒரு ஸ்லிப் ஆயிட்டாரு, இல்லை அவங்க ஸ்லிப் ஆயிட்டாங்க, ரெண்டு பேருமே வந்து செக்ஸுவலா அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா கூட அதுக்கு பிறகு வந்து பின்விளைவுகள் ஒன்று இருக்கும் இல்லையா எப்பவுமே. அப்போ அதுக்கு பிறகு வந்து அவங்களுக்கு வந்து கருவாயிருது, கரு உருவாயிருது அப்படின்னு சொன்னா அவங்களுக்குள்ள அவங்க பேசி வந்து கேட்டீங்கன்னா ஒரு மேரேஜ் வரைக்கும் வந்துட்டாங்க, மேரேஜும் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து அறியப்படுற செய்தி வெளியுது. ஆனால் எந்த செய்தியுமே இந்த ஜாய்கிரிசில்டா விஷயத்துல வந்து madhampattyrangaraj வந்து உறுதிப்படுத்தலை. ஆமா எங்களுக்குள்ள கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சொல்லவே இல்லை. ஏன்னா இவங்க வந்து இவங்க ரூட்ல ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறாங்க. முதல் கணவனை வந்து இவங்க வந்து விவாகரத்து பண்றாங்க. அங்கேருந்து எந்த அப்ஜெக்ஷனும் வரவே இல்லை. அவங்களுக்குள்ள ஏதாவது இப்போ எப்படி வந்து இன்னைக்கு இவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து ஒரு செய்தி வெளியிடுறாங்க. யாரு? ஸ்ருதி பிரியா. என்னன்னாக்கா, நான் என் கணவரோட உறுதியா இருப்பேன், அவங்க பணம் பறிக்கிறது தான் நோக்கம் அப்படின்னு வந்து குற்றம் சாட்டுறாங்க இன்னைக்கு ஸ்ருதி பிரியா. இவ்வளோ நாள் பேசவே இல்லை. ஆனால் ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து பேசவே இல்லை, பேசுனதுன்னு நம்ம மீடியால தெரியுது. ஆனால் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வந்து குடும்பத்துக்குள்ள ஒரு போராட்டம் இருந்திருக்கும். ஆனால் ஜாய்கிருஷ்ணா விஷயத்துல பார்க்கும்போது இவங்க வந்து மகளிர் ஆணையத்துக்கு வரும்போதும் சரி, காவல் நிலையத்துக்கு போகும்போதும் சரி, குறைஞ்சபட்சம் வந்து ஒரு உதவிக்கு வந்து யாரும் வந்து இவங்க கூட வந்த மாதிரி நமக்கு தெரியல. ஒரு முறை வந்து அவங்க தாயாரோ யாரோ ஒருத்தர் வந்து வந்த மாதிரி வந்து நம்ம பார்த்தோம். ஆனால் அவங்க தாயாரான்றதுலாம் அவங்க வந்து டிக்ளேர் பண்ணி பேசலை. பட் இருந்தாலும் வந்து என்னன்னா தன்னிச்சையாக தான் இவங்க போராட்டம் இருக்கிறதா தெரிய வருது. யாரு? ஜாய்கிரிசில்டா. அநேகமான பல காட்சிகள் வந்து இவங்க தனியாக தான் போறாங்க, தனியாக தான் வராங்க, போராடுறாங்கன்றது ஸ்ட்ரகிள் பண்றாங்க. ஏதோ ஒரு வகையில் ஸ்ட்ரகிள் பண்ண, அது ஜுடிஷியலாவோ இல்லை வந்து தனிப்பட்ட இந்த மீடியாக்களில் போய் பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான் வந்து இது சம்பந்தமா வந்து இவர் வந்து மாநில மகளிர் ஆணையத்துக்கு வந்தார். அப்போ வந்து மனைவியோடு தான் வந்தார், முதல் மனைவியோடு வந்தார். ஸோ இப்படி பார்க்கும்போது இன்னைக்கு தான் வந்து ஸ்ருதி பிரியா வந்து வெளிப்படையாக பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, நான் வந்து என் கணவரோட உறுதியா இருப்பேன், அவங்க பணம் பறிக்கிறதுக்காக இதை பண்றாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த காட்சியை பார்க்கும்போது எப்படி தோணுதுன்னா, இந்த சில காட்சிகள்லாம் பார்க்கும்போது, இந்த madhampattyRangaraj விஷயம் பார்க்கும்போது, இந்த பச்சைக்கிளி முத்துச்சரம்னு ஒரு படம் வந்து, அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து சரத்குமார் வந்து ஒரு ஃபேமிலி மேனா இருப்பாரு. பணம் பறிக்கிறதுக்கு வந்து படம் பார்த்தீங்களா நீங்க? அந்த படம் பார்க்கல. அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து ஜோதிகாவும் ஜோதிகா கணவரும் வந்து எப்படி இவர் வந்து இவரை ட்ராப் பண்ணோம், இவரை வந்து வலையில வீழ்த்துறாங்க. ஒரு குடும்பஸ்தன், ரொம்ப ஜென்டில்மேன். ஆனா அவரை ஆண்ட்ரியாவும் இவரும் வந்து இது பண்ணிப்பாங்க.
ஆண்ட்ரியாவும் சரத்குமாரும் நடிச்ச படம். ஆமா,
கிளிக் ஆயிடுச்சுங்களா? ரொம்ப நாள் முன்னாடி வந்த படம் அது. ரொம்ப நாள்ல வந்து ஒரு 10 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த படத்துல வந்து எப்படி வந்து ஜோதிகாவும் அவருடைய கணவரும் வந்து எப்படி நடிச்சு இவரை வந்து வலையில வீழ்த்துவாங்கன்றதெல்லாம் தெரியும். அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு வந்து இந்த சைட்ல ஒருத்தர் பேசிட்டாங்க, ஆனா ஜாய்கிருஷ்ணனுடைய கணவர் என்னைக்கு பேசுவாருன்றது தெரியல. இப்போ நம்ம வந்து இதுல இந்த விஷயத்துல நம்ம வந்து ஒரு ஜட்ஜாலாம் நம்ம வந்து இந்த விஷயத்துல நம்ம தீர்வே சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு இந்த காட்சியின் மூலமா, அந்த madhampattyRangaraj வாழ்க்கையில் நடக்கிற இந்த காட்சியின் மூலமா நமக்கு என்ன ஒரு படிப்பினை ஏற்படுது, எப்படி வந்து சரவணபவன் அண்ணாச்சியோட அவருடைய வாழ்க்கை எப்படி நமக்கு ஒரு பாடமா இருந்தது, இன்னைக்கு மாதம்பட்டி ரங்கராஜோட வாழ்க்கை எப்படி நமக்கு ஒரு பாடமா இருக்குன்றது தான் நம்ம பேசுறோம். எல்லா மனிதர்களுக்கும், அதாவது பெண்கள் விஷயத்துல சபலப்படுற ஆண்களுக்கு மாதம்பட்டி ரங்கராஜுடைய வாழ்க்கையே ஒரு பாடமா அமையும் போல இருக்கு அப்படிதான் தெரிய வருது. இந்த நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு சைடும் பார்க்கும்போது ஒரு மனிதர் வந்து மனைவியை நேசிக்கணும், பிள்ளைகளை நேசிக்கணும். அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாழ்க்கையில கடந்து போற பெண்களை எல்லாரையும் நீங்க வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, இல்லை வந்து லவ்வை காதலை கடந்து காமத்தோடு நீங்க இணையறீங்கன்னா எந்த மாதிரியான சிக்கல்லாம் வரும்ன்றதை நீங்க பாக்குறீங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவரை நம்பிதான் நான் வந்து என்னுடைய கணவரையும் நான் வந்து விவாகரத்து பண்ணேன் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. யாரு? ஜாய்கிரிசில்டா. இவங்க என்ன சொல்றாங்க கேட்டா, என் கணவரை வந்து பார்த்தீங்கன்னா பணம் பறிக்கிறதுக்காகவே இவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துல அவங்க என்ன சொன்னாங்க கேட்டா, என்னுடைய மகனுக்கு வந்து என்னுடைய குழந்தைக்கு வந்து MadhampattyRangaraj தான் அப்பா, அது டிக்ளேர் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. பணம் காசெல்லாம் எனக்கு அது முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மீடியால பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னா, அவர் வந்து அவர்கிட்ட பணமே இல்லை, கடன்ல இருக்கிறாரு சொன்னது யாரு? இதே ஜாய்கிரிசில்டா. அப்படி கடன்ல இருக்கிறவர் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்ருதி பிரியா என்ன சொன்னாங்கன்னா, 8 லட்ச ரூபா கேட்டு டிமாண்ட் பண்றாங்க, அவரு 6.5 லட்ச ரூபான்னு சொன்னார். யாரு? MadhampattyRangaraj. ஸ்ருதி பிரியா என்ன சொன்னாங்க, 8 லட்ச ரூபா கேட்டு மிரட்டின இந்த வந்து அவரை டார்ச்சர் கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆக இப்போ ஒரு பக்கத்துக்கு ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு மேல இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன சொல்றாரு, DNA test வரட்டும், DNA test வந்துருச்சுன்னா நான் வந்து என் பிள்ளைக்கான அந்த பராமரிப்பு செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, DNA டெஸ்ட்டுக்கு தயாருன்றது தான் இவங்க சொல்றாங்க. இது வந்து அடுத்த நிலை வந்து எங்க போய் நிற்கனா, இந்த குழந்தை வந்து DNA test மூலமா வந்து நிரூபிக்கப்பட்டாதான் இந்த கேஸ் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போகும். இப்போ இந்த DNA test யார் பண்றது? இப்போ இவங்களே போய் DNA test கொண்டு வந்து ப்ரூவ் பண்ணி இதாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ அடுத்த கட்டம் இந்த வந்து காவல்துறையை தாண்டி இது வந்து சிபிசிஐடி கேட்டு மனு கொடுத்துருக்காங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி சிபிசிஐடி கிட்ட போயிருக்கிறாங்க. நீதிமன்றமும் வந்து காவல்துறை கிட்ட வந்து கேள்வி பதில் கேட்டிருக்கிறாங்க, பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ காவல்துறையில என்ன பதில் மனு தாக்கல் பண்றாங்களோ அப்பதான் வந்து அடுத்த கட்டம் இது வந்து இது DNA டெஸ்ட்டுக்கு போகும். ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு நபர்கள் சேர்ந்து செய்த தவறு. அந்த சைட்லயும் பிள்ளைகள் வந்து கஷ்டப்படுறாங்க, யாரு? MadhampattyRangaraj சைட்லயும். ஸோ இவங்க சைட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க சைட்லயும் ஒரு ஒரு குழந்தை, பச்சை குழந்தையா கூட இருக்கட்டுமே, பச்சளம் குழந்தை தான், அதுவும் தானே வந்து பார்த்தீங்கன்னா கலங்கப்பட்டு நிற்குது. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பக்கம் மன உளைச்சல், மனைவிக்கு மன உளைச்சல், பிள்ளைகளுக்கு மன உளைச்சல், குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கு மன உளைச்சல். இன்னொரு பக்கம் இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை, என் குழந்தை வந்து சாபம் பண்ண சும்மா விடாது, அது விடாதுன்னு சொல்லி இவங்க டைலாக்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ ரெண்டு தரப்புலையும் செய்த தவறு வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு பாடமாக தான் இருக்கு. அப்படிதான் நம்ம இதை சொல்லணும்.
சரி சார், இப்போ வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்துல புகார் அளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப இது எப்படியா போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எப்படியாகவும் நம்ம கணிக்க முடியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா, madhampattyRangaraj வந்து இந்த மனைவி, அதாவது நான் சொல்றது இந்த இரண்டாவது மனைவின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா, ஜாய் கிறிஸ்டலா வந்து அந்த குழந்தை வந்து தனக்கு வந்து தன்னுடைய குழந்தையா இருக்காது, அதாவது தனக்கும் ஜாய் கிறிஸ்டலாவுக்கும் சேர்ந்து பிறந்த குழந்தையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அவர் நினைக்கிறாருன்றது மட்டும்தான் தெரிய வருது. இது DNA test மூலம் தான் அடுத்த கட்டமா வந்து அது நிரூபிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பராமரிப்பு கொடுக்கறது, அது வழக்கு நடந்து இது நீண்ட காலம் இழுக்கும். இதுக்கிடையில என்ன நடக்குதுன்னா, இவங்க முதல் மனைவி சொல்ற மாதிரி, சுதி பிரியா சொல்ற மாதிரி மீடியாக்கள்ல வந்து பேசுறதுனால என்ன நடக்க போகுது சார்? மீடியாக்கள்ல வந்து பேசுறதுனால என்ன நடக்க போகுது? என் கேள்வி அதுதான். இப்ப நீங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்க, கோர்ட்ல வந்து நீதிமன்றத்துல வந்து வழக்கு வந்து நடக்க போகுது. நீதிமன்றத்துல வழக்கு நடக்கும்போதே வந்து ஒரு மீடியாக்கள்ல வந்து பேசுறது, அசிங்கமா பேசுறது, அவதூறா பேசுறது இருக்கக்கூடாது இல்ல. யாரா இருந்தாலும் சொல்றேன், ரெண்டு தரப்புலுமே அதை சொல்றேன். நான் இந்த ஆதாரத்தை போடுறேன், அந்த ஆதாரத்துல மக்கள் அதை விவாதம் பண்ணி நான் என்ன நடக்க போகுது? இது மாதிரி வந்து எத்தனையோ வழக்குகள், எத்தனையோ கூட வந்து குடும்ப நல கோர்ட்ல வழக்கு நடக்குது, காவல் நிலையத்துல வந்து விசாரிக்கப்படுது. பிரபலமானவர்ன்றதுனாலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளா ஆயிட்டு இருக்கு. எத்தனையோ வழக்குல எத்தனையோ வந்து இது மாதிரியான தவறுகள் நடக்குது. இது நான் நார்மலைஸ் பண்ணல. ஆனால் இது வந்து ஒரு பிரபலமான ஒரு சமையல் நிபுணர்ன்றதுனாலேயே இது வந்து சினிமாவை காட்டிலும், சினிமா நடிகர்களுடைய காட்டிலும் இது வந்து பெரிய விவாத பொருளாக மாறுது. இதுல தீர்வுலாம் வந்து யாரும் சொல்லவே முடியாது. மீடியாவில் பேசுறவங்களாம் இது தீர்வு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு எடுத்துக்காட்டா இந்த இவருடைய வாழ்க்கை வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. பெண்கள் விஷயத்துல பலவீனப்படுறவங்களுக்கு இதுதான் நடக்கும், இப்படிதான் நடக்கும். காதலிக்கும் போது எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப வந்து காதல் கசந்து போச்சு. இப்போ காமத்தின் விளைவா வந்து காதலின் விளைவா காமம், காமத்தின் விளைவா வந்து குழந்தை. இப்ப அந்த குழந்தை பிறக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து எவ்வளவு கேட்கறாங்கன்றாங்க, 8 லட்ச ரூபா கேட்கறாங்க. அது 8 லட்சம் கேட்டாலும் சரி, நீதிமன்றத்துல போய் இவங்க 6.5 லட்சம் கேட்டாலும் சரி, அது வந்து பாத்தீங்கன்னா வந்து இதன் மூலமா என்ன தெரிய வருது? ஒரு சராசரியா வந்து ஒரு மாதத்துக்கே ஒரு 6 லட்ச ரூபாய் வந்து ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு தேவைப்படுமான்னு மட்டும் நீங்க சும்மா யோசிச்சு பாருங்களேன். நீங்க யோசிச்சு பாருங்க
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது தான் சார் இதெல்லாம்.
சார். நீங்க நான் மெயின்டெனன்ஸ் கேட்கறதுல வந்து நான் வந்து அது உள்ள வந்து நம்ம வந்து நியாயம்லாம் சொல்லல சார். நோக்கம் என்னன்னு தெரிய வருது இல்ல. இப்ப இவங்களே ஸ்டேட்மெண்ட், இப்ப இந்த ஜாய் கிருஷ்ணனோட ஸ்டேட்மெண்ட் நீங்க எடுத்தீங்கன்னா அவர் அமைதியா மீடியால வந்து தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்சிச்சு அவருக்கு. இதை நியாயப்படுத்தவும் இல்லை அவர் எந்த இடத்துலையுமே. யாரு madhampattyRangaraj நியாயப்படுத்தவும் முடியாது. ஆனால் அவர் அமைதியா. ஆனால் இவங்க அடுத்தடுத்து மீடியாக்களில் பேசும்போது எல்லா மீடியாவில் பேசுன எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டேட்மெண்ட்ல இவங்களே நிற்கல.
ஒரு ஸ்டேட் ஒரு மீடியாவில் பேசவும் சொல்றாங்க, அவருக்கு வந்து இவ்வளோ சொத்து இருக்கு, அவ்வளோ சொத்து இருக்கா, அதான் கிடையாது, அவர் கடன்ல இருக்கிறாரு அப்படின்னு இவங்களே சொன்னாங்க. இவங்க இருக்கிற வீடுக்கு அவர் தான் வாடகை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க. சொந்த வீடு கூட கிடையாது. ஆனா வந்து இப்போ வந்து அவங்களோட ஸ்டேட்மெண்ட் கேட்டால் மாசம் 5 லட்சம், ஒரு கடன்ல இருக்கிற எப்படி சார் 5 லட்ச ரூபா கொடுக்க முடியும் சொல்லுங்க? ஸோ இதெல்லாம் வந்து அவங்க இனிமேல் அவர் சம்பாதிக்கிறதுல வந்து ஒரு கேட்குறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. அது நீதிமன்றம் தான் விசாரிக்க போகுது. நம்ம அதை வந்து உள்ள போகுது, இது சரி தமிழ். ஆனால் இவங்க சொன்ன பல வார்த்தைகள் வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கும். ஒரு ஒரு வார்த்தையுமே எதுலையுமே வந்து அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ணி நின்னா மாதிரி இருக்காது, மாறிட்டே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து இந்த DNA test வரைக்கும் எதுக்காக இது போகுதுன்னா, இதை நான் முதல் முதல்ல நான் தான் சொன்னேன். இந்த பிரச்சனை தொடங்கும் போதே என்னன்னு கேட்டேன்னா, இது DNA test வரைக்கும் போகும். என்னது இல்லை, ஒண்ணுது இல்லை, என் குழந்தை இல்லை, உன் குழந்தை இல்லை, இப்படி வரும்போது கடைசியில் வந்து கேட்டா வந்து இது சந்தேகப்படுறான். ஒரு முதல் மனைவி மீது சந்தேகம் வரல, ஆனால் ரெண்டாவது மனைவி போது சந்தேகம் வருது. ஏன் முதல் மனைவி மீது சந்தேகம் வராது? எல்லா மனிதனும் அப்படிதான், ஆண்கள்லாம் பொதுவாக சொல்றேன். ஏன்னா ஒண்ணுக்கு மேல ரெண்டாவதுன்னும் போது பார்த்தீங்கன்னா அங்க டிஃப்ரென்ஸை நீங்க பார்ப்பீங்க எல்லாத்துலேயுமே, பழகிறதுல, பேசுறதுல. ரெண்டு மனைவியோட வாழ்றவங்களை போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அந்த டிஃப்ரென்ஸ் வந்துகிட்டே இருக்கும் சார். ஈவன் வந்து ஒரு மனைவியோட வாழ்ந்தவன் இன்னொரு மனைவியோட வந்து வாழும்போது, மனைவி உயிரோட இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, இன்னொருத்தரோட நீங்க வந்து புணரும் போது அந்த டிஃபரன்ஸ் உங்க மைண்ட்ல வந்து நிற்கும். எல்லா மனிதருக்கும் இது வந்து நான் சொல்றது, நீங்க ஒரு பொருளை பயன்படுத்துறீங்க, ரெண்டு பொருளை நீங்க பயன்படுத்துறீங்க, அந்த இப்போ நான் அந்த ஒரு வாட்ச் நான் கட்டியிருக்கிறேன், இன்னொரு வாட்ச் இருக்கு. அந்த வாட்சை நான் கட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கும்போது இந்த அந்த அந்த உறுத்தல் இது வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்காது. இது ஒரு கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ணுவேன். அப்போ அடிக்கடி வாரத்தில் நான் வந்து இதை கட்டுவேன். 2 நாளைக்கு அந்த வாட்சை கட்டுவேன், 4 நாள் இந்த வாட்சை கட்டுவேன். ஆனால் அந்த ரெண்டும் கட்டும் போது எனக்கு நல்லா எனக்கு டிஃப்ரென்ஸ் நான் உணர்வேன். அது வாட்சாக இருக்கட்டும், என்ன பொருளாக இருந்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட 2 பொருள் இருந்ததுனாலே குழப்பம்தான். அதானே நம்ம அந்த உறுத்தல் இருந்துகிட்டே அந்த டிஃப்ரென்ஸ் நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஷூ போடுறீங்க, ஷூ போடுறீங்க, சப்பலும் போடுறீங்க, ரெண்டுமே காலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலணி தான் ரெண்டுமே. ஆனால் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லை. ஷூ போட்டால் ஃபுல்லாக கவர் ஆகுது, ஹவாய் சப்பல்னா ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு வேற மாதிரி சப்பல். அப்போது டிஃப்ரென்ஸ் நம்ம உணர்வோம். மனைவியும் அப்படிதான். ஒரு மனைவியோட வாழ்ந்துட்டோம்னா நமக்கு இந்த டிஃப்ரென்ஸை பற்றி யோசிக்கவே மாட்டோம், வரவே வராது வராது. ரெண்டு பேர்கிட்ட நீங்க வந்து இருந்தீங்கன்னா அது காதலியோட ஒரே ஒரு காதலியோட
இக்கரைக்கு அக்கறை பச்சை.
அந்த டிஃபரன் இதை விட பெட்டரா அது, அதை விட பெட்டர் இதுவா அப்படின்னு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்ட்ல.
ஆமா, இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது.
அதுதானே நடக்கிறது. நீங்க டிஃப்ரெண்ட் டேஸ்ட் பண்ணணும். இப்போ madhampattyRangaraj வந்து நிறைய ரெசிபிலாம் நிறைய புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிப்பாராம்.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து ஒரு இனிப்பு ரெண்டு இனிப்பு ஐட்டம் சார். அந்த இனிப்பை நீங்க சாப்பிட்டுட்டு இன்னொரு இனிப்பை நீங்க டேஸ்ட் பண்ண போறீங்க. இடையில நீங்க தண்ணியை குடிக்கணும். இடையில நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னா தான் அந்த நாக்கில் இருக்க அந்த சுவை வந்து மறையும் இல்லையா? அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு இன்னொரு ஸ்வீட்டை நீங்க டேஸ்ட் பண்ணீங்கன்னா எது பெட்டர்னு தெரியாது. நீங்க அந்த டிஃபரன்ஸ் எப்போ தெரியும்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து கொஞ்சம் டைம் எடுத்துட்டு நீங்க இன்னொரு ஸ்வீட் எடுத்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா இதை விட அது பெட்டரா, அதை விட இது பெட்டரா. ஸ்வீட்லேயே சாப்பிட்ற பொருளையே சொல்றேன், எல்லாமே இயல்பு. அரிசி வாங்குறோம், 20 ரூபாய்க்கு ஒரு அரிசி வாங்குறோம், 40 ரூபாய்க்கு ஒரு அரிசி வாங்குறோம். ரெண்டுமே அரிசி தான், ரெண்டுமே உணவு தான், ரெண்டுமே சாப்பாடு தான். அதில் நீங்கள் சாம்பார் ஊற்றி நீங்கள் சாப்பிடும்போது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லை? தெரியல. இந்த ரைஸ் எப்படி, அந்த ரைஸ் எப்படி, இது நைஸாக உள்ள போகுது, அது கொஞ்சம் முரட்டா இருக்குது, முழுங்க கஷ்டமா இருக்கு. ஆனால் இந்த ரைஸ் 50 ரூபா ரைஸ் வாங்கினோம்னா நைஸாக உள்ள போகுது. அரிசிலே ரெண்டு இருக்குல்ல.
கண்டிப்பா.
இதுதான். இப்போ இல்லை இல்லைங்க, நம்ம கிட்ட இருக்கிற பணத்துக்கு இந்த 30 ரூபா அரிசி தான் நான் வாங்க முடியும், இது அவ்வளோதான், வாழ்க்கை முழுதும் இந்த 30 ரூபா ரைஸ் தான் அப்படின்னு சொன்னா நாம வந்து அடாப்ட் ஆகி நம்ம பழகிறோம், நமக்கு டிஃபரன்ஸே தெரியாது. இங்க வந்து ஒரு டிஃபரன்ஸ் பார்த்ததுடைய விளைவு தான் இப்போ வந்து கன்ஃபியூஷன்ல நிக்குது. எது பெட்டர்ன்றத கன்ஃபியூஷன்ல நிக்கிறார் அவரு. இப்போ அதுவே பெட்டரு, இது என்னங்க ஒரே ஒரே இதுவா இருக்கு, அந்த அந்த ரோஸே பரவாயில்லைங்க நல்லா இருந்துச்சு, இந்த ரோஸ் முள்ளு முள்ளா இருக்கு, அந்த ரோஸ் பெட்டர், இந்த ரோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு இருக்குங்க, அந்த ரோஸ்ல முள்ளே கிடையாது, அப்படி ஆயிடுது இல்ல. ஸோ அதுதான், அது அது பூவா இருக்கட்டும், அது பெண்ணா இருக்கட்டும் தான். இப்போ அவர் வந்து டிஃபரன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடும். விளைவு நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ சித்தார்த், நமக்கு வாய்க்கப்பட்டது இவ்வளவுதான். எது அது பொண்டாட்டியா இருக்கட்டும் காதலியா இருக்கட்டும், காதலிக்கும் போது எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமா.
அது மனைவி ஆயிட்ட பிறகு அங்க சில சேஞ்சஸ்லாம் இருக்கும் கேரக்டர்ல. எது காதலிக்கும் போது நம்மளை விட்டுட்டு போய் வேற யாருன்னா ஜம்ப் ஆயிடணுன்ற அந்த ஃபீலிங் இருக்கும்.
அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணணும் சார் எல்லாத்தையுமே.
அதை நான் என்ன சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன். அது பிரச்சனையை தீர்த்தாலும், அது காதலியா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், பிரச்சனையை தீர்த்தாலும் ஒருத்தி தான் இவதான் வாழ்க்கை அப்படின்னு ஆயிட்டுனா அந்த பிரச்சனை போயிடும்.
ஆமா. ஆ. ஆமா.
ஆனா வந்து இல்ல இது வந்து நேற்றுக்கு வந்து என்கிட்ட சண்டை போட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இன்னொரு பெண்ணுகிட்ட போய் நீங்க ஷேர் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், பணி நிமித்தமா இருக்கிற பெண்ணோ இல்லை யாரோ உங்களோட பழகிறவங்க கிட்ட வந்து என் பொண்டாட்டி என்கிட்ட சண்டை போட்டா, ஒரு வாரமா என்கிட்ட பேசுறது இல்லை, நான் என்கிட்ட வந்து சோத்தை போட்டா எனக்கு வந்து குழம்பு ஊத்துறதுக்கு ஆள் இல்லை, ரசம் ஊத்துறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லும் போது நான் வேணா ஊத்துட்டமான்னு கேட்பாங்க.
ஆ.
சரி நீங்க ஊத்தும் போது நான் கேட்டீங்கன்னா பரவாயில்ல, அவங்களோட நீங்க நல்லா ஊத்துறீங்க, இப்படிதான் மாட்டிக்க. வேற என்ன இப்போ இவன் வாழ்க்கையில வேற என்ன நடந்திருக்கும், இதான் நடந்திருக்கும். நானும் வந்து நான் என்ன சமையல்காரங்களுக்கு எல்லாருக்குமே ஆடை சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்கு சார். அழகான ஆடைகளை உடுத்துறதுல தப்பே இல்லை. யாரும் இவங்க தான் இந்த ஆடையை உடுத்தணுன்றதெல்லாம் கிடையாது.
ஆடை யார் வேணா உடுத்தா, என்ன அழகான ஆடை வந்து கேட்டால் சமையல்காரனா ஆடை உடுத்தக்கூடாதா? இப்போ அங்கே ஆடை பிரச்சனை இல்லை, ஆடை வடிவமைப்பாளர்னு ஒருத்தரை கூட்டு வந்த பார்த்தீங்களா? ஓ, சினிமாவில் ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கு, நிறைய ட்ரெஸ் காஸ்டியூம் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து சினிமா ப்ரொஃபஷனல். ஒரு ஹீரோவா தன்னை காட்டணும் வந்து வந்து படம் பிடிச்சு காட்டும் போது அழகுபடுத்துறது தான் அங்கே ப்ரொஃபஷனோட அடிப்படையே. அழகுபடுத்துறதுல ஒரு வகை தான் ஆடை. அதுக்கு வந்து சினிமா ஸ்டார்களுக்கு ஆடை வடிவமைப்பாளர் தேவை. நீங்க ஒரு சமையல் கலை வல்லுநர், உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஆடை வடிவமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாலே இது அவசியம் இல்லைங்க. என் ஒய்ஃப் பார்த்துப்பா என்னோட ட்ரெஸ் காஸ்டியூம்லாம் என்னன்றது. இன்னைக்கு வரைக்கும் ஒன்று சொல்றேன், திடீர்னு வந்து என்னுடைய என்ன கேட்டினா வந்து ஷர்ட்டோட டிஷர்ட்டோட சைஸ் என்னன்னு எனக்கு தெரியாது உண்மையிலேயே. கடைக்கு போயிட்டேன்னா வந்து நான் வந்து திடீர்னு டிஷர்ட் வாங்குறதுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னா, டிஷர்ட் வாங்கினேன் என் சைஸ் என்னன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள வந்து அந்த கடையில் இருக்கிறவங்க கேட்கறத வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன். இப்போ எனக்கு சைஸ் என்ன சைஸ் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். எக்ஸ்எல்லா எல்லா டபுள் எக்ஸ்எல்லான்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்பேன். எனக்கே தெரியாது. சொல்கிறேன், ஒரு உதாரணம் தான் நான் சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமல்ஹாசன் எடுத்துங்க, அவருடைய காஸ்டியூமர் யார் தெரியுமா? கமல்ஹாசனுக்கு எல்லாமே ஒய்ஃப் தான். மனைவி இருந்த வரைக்கும் வாணி பண்ணாங்க. சரியா நீங்களாம் படத்தை விட நீங்கள் எடுத்து பாருங்க, கமலுடைய படங்கள் எடுத்து பாருங்க. சரியா மனைவியான பிறகு வந்துன்னா அவங்க மனைவி தான் வந்து காஸ்டியூம் டிசைனர். ஏன் அதுக்கு பிறகு வந்து கௌதமி இருந்தாங்கல்ல, அவங்க தான் காஸ்டியூம் டிசைனர் கமலுக்கு. மனைவிகள் மாறினாலும் காஸ்டியூம் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பு வந்து அவங்ககிட்ட இருந்துச்சு. மனைவிகள் மாறிட்டே இருந்தாங்க, ஆனால் அந்த காஸ்டியூம் டிசைன் பொறுப்பு வந்து மனைவிகள்கிட்டயே இருந்துச்சு. இதுதான் கமல் கிட்ட இருக்க ஸ்பெஷல். வேற இன்னொருத்திட்ட கொடுக்கவே இல்லை அவர், அவங்க தான் பண்ணுவாங்க மூன்று மனைவியுமே. ஸோ இதெல்லாம் வந்து ரங்கராஜ் வந்து செய்தது, அவர் செய்த மிகப்பெரிய தப்புன்னா ஸ்லிப் ஆயிட்டாரு. இதுக்கு தான் நான் சொல்றேன், இங்க நம்ம வந்து யாரை வந்து இப்போ சித்தார்த்த வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்? யாரையும் தப்பு சொல்ல முடியாது. நம்ம தப்பு சொன்னா எல்லாரையும் தப்பு சொல்லணும். இவனுக்கும் சப்போர்ட் பண்ணோம், வந்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணோம். எதுக்கு தப்புன்னு சொன்னா ரெண்டு பேருமே தப்புன்னு சொல்லணும். நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணணும்? ரெண்டு பேருமே தப்பு. அந்த குழந்தைகள் பார்வையில ரெண்டு பேருமே குற்றவாளி. மனைவி ஏத்துக்கிறாங்க, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் சொல்லுவாங்க, சரிங்களா? அது வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ருதி பிரியாவை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அங்கே லவ், கணவன் மீதான வந்து அந்த காதல் வந்து கண்ணை மறைக்கிறது. தப்புன்னு தெரிஞ்சால் கூட விட்டு கொடுக்க முடியாது, வேற வழி விட்டு கொடுக்க முடியாது. மனைவிகள்கிட்ட இருக்கிற சிக்கலே அதுதான். புருஷன் தப்பு பண்ணாலும் அவனை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவன் நான் தப்பு பண்ணிட்டேன்னு விழுந்துட்டா ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் மனைவின்றது. இப்ப எவ்வளவு நேரம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா, யோ அவனுக்கு நீ அமௌண்ட்டை செட்டில் பண்ணு, எனக்கு நீ ஒரு அமௌண்ட்டை செட்டில் பண்ணு கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஸ்ருதி பிரியா கேட்க முடியல.
ஸ்ருதி ஏன் கேட்க முடியல? அந்த மனைவி வேற. இப்ப இந்த மனைவி என்ன செய்யணும்? எனக்கு பணம் காசெல்லாம் வேண்டாங்க, எனக்கு வாழ்க்கை தான் வேணும், அவர் என் கூட சேர்ந்து வாழணும். அங்க காதல் இருந்தால் அது நடக்கும். யார்கிட்ட? ஜாய் கிருஷ்ணாட்ட காதல் இருந்ததுன்னா என்ன நடக்கும்? ஓ, அவன் பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம், என் பிள்ளைக்கு தகப்பனா இருக்கட்டும், அதை டிக்ளேர் பண்ண சொல்லு, என் பிள்ளை நான் காப்பாத்திக்கிறேன்னு சொல்றதா அது வேற ரகம், அது வேற பெண்கள். இது வீரமும் என்ன சொல்ல கேட்டா வந்து வைராக்கியம் உள்ள பெண்கள். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, என் பிள்ளைக்கு வந்து அவன் வந்து அப்பன்றது மட்டும் டிக்ளேர் ஆனா போதும், என் பிள்ளையை நான் காப்பாத்திக்கிறேன் அப்படி சொல்லக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. அது டிஎன்ஏ டெஸ்ட்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ரெடி, ஆனா இவ்வளோ இவ்வளோ வேணும், 5 லட்சம் கொடுக்க சொல்லு, 10 லட்சம் கொடுக்க சொல்லு கேட்டா அப்பவே அவங்க அந்த பெண்ணோட வந்து கிரேடு விழுந்துடுச்சு, அப்பயே விழுந்துடுச்சு. பணம் வேணும்னு சொல்லி கேட்கறவங்க எவ்வளோ குடும்பத்துல நான் பார்த்துருக்கிறேன் சித்தார்த். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைகளுக்கு வந்து தகப்பனா இருந்தா போதும், என் பிள்ளைகளை நான் காப்பாத்துறேன்னு சொல்லக்கூடிய எத்தனையோ தாய்கள் நான் பார்த்துருக்கேன். அதனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மட்டுமே சொந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் பார்த்துக்கிறேன். அதுக்காக நான் இவங்களை கொச்சைப்படுத்தல. ஆனா இங்க நோக்கம் வந்து வேற மாதிரி ஆயிடுது இல்ல. இப்போ ஸ்ருதி பிரியரசு என் கணவர் நான் விட முடியாது அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கு? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் கூட ஒரு வருஷம் 2 வருஷம் வாழ்ந்தான், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைக்கு அவன் தான் தகப்பன், எவ்வளோ பணத்தை செட்டில்மெண்ட் பண்ண சொல்லுங்க, கடைசி வரைக்கும் என்ன நிற்கணும், என் கூட சேர்ந்து வாழணுங்க, என் பிள்ளைக்கு அவர் தான் அப்பா, எங்க கூட சேர்ந்து அவர் வாழணும் அப்படி சொல்றது எப்படி இருக்கு? நீங்க வந்து எப்போ நீங்க அடுத்தது வந்து நீங்க நஷ்ட ஈடு கேட்க போயிட்டீங்கல்ல, ஜீவனாம்சம் கேட்க போயிட்டீங்கல்ல, அது கேட்கிற சட்டப்படி வந்து உங்களுக்கு உள்ள உரிமை தான் நீங்க கேட்குறீங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல இவங்களுடைய ரெண்டு அந்த ஸ்ருதி பிரியா மீது உள்ள பார்வையும் ஜாகிரிஸ்லா மீது உள்ள பார்வையும் மாறுதுன்னு சொல்ல வரேன். எது தப்பு எது சரின்னு சொல்றதுக்கு நீதிமன்றம் இருக்கு, அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நாம வந்து ஒரு பொது பார்வையில பார்க்கும்போது ரெண்டு பேருமே தவறு பண்ணியிருக்கிறாங்க, திருமணமானவங்க தெரிஞ்சிருந்து உறவு வச்சிருக்கிறாங்க, இதனால வந்து இன்னொருத்தருடைய வாழ்க்கை கெட்டு போகுது. இப்போ வந்து ஸ்ருதி பிரியா பேசிட்டாங்க, அவர் பேசவே இல்லை இன்னும். யாரு?
ரங்கராஜ்.
ஜாய்கிருஷ்ணனோட முதல் கணவர் பேசவே இல்லை இது வரைக்கும். அவங்க ஒரு புள்ள இருக்கிறதா கூட சொல்றாங்க, இன்னும் அது வெளிச்சத்துக்கு வரவே இல்லை. நான் எல்லாரும் பேசணுன்றது சொல்லலை, பாதிப்பு அவங்களுக்கும் தானே இருக்கும், வலி. அவரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த முதல் கணவரும் வந்து காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணியிருப்பாரு ஜாய் கிருஷ்ணாவை. இல்லை கல்யாணம் வந்து அரேஞ்ச் மேரேஜா கூட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் லவ் பண்ணியிருப்பார்ல. அவங்களுக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கணும், அதுவும் வந்து ஸ்பெஷல் சைல்டுன்னு வேற சொல்றாங்க, அது இன்னும் வெளிச்சத்துக்கு வரல. ஆனா இதெல்லாம் எவ்வளவு பெரிய தவறு இல்லையா? அது இதெல்லாம் பாவம் இல்லையா?
உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்ன சுகத்துக்காக, உங்க வாழ்க்கை இன்பத்துக்காக அடுத்தவங்களை துன்பப்படுத்துறது எந்த வகையில நியாயம்? இந்த சைட்லயும் துன்பப்படுறாங்க ஒரு குடும்பம், அந்த சைட்லயும் ஜாய்கிருஷ்ணா சைட்லயும் இன்னும் வெளிச்சத்துக்கு வரல, அங்கேயும் வந்து ஒரு கண்ணீர் இருக்கதானே செய்யும். யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகாம வாழணும். நம்ம எல்லாருமே வாழ போறது கொஞ்ச காலம் தான் வாழணும். யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகாம வாழணும். பாவ கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புலையும் தான் பாவம் இருக்கு. ரெண்டு குடும்பம் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. இவங்க குடும்பம் மட்டும் இல்லை, இன்னொரு நபர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கல்ல. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சுதி பிரியா, அந்த சைடில் வந்து ஒரு முதல் கணவர். கொஞ்ச காலம் வாழ போகிறோம். அந்த கொஞ்ச காலத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு பக்கம் அந்த பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல், ஒரு பக்கம் இந்த குழந்தை இப்போ கை குழந்தையா இருக்கும்போதே கலகப்பட்டு நிற்குது இல்லை. யார் தப்பு இது? குழந்தைங்க தப்பா இது? மனசாட்சியோட நடந்துக்கணுன்ற நான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பண்ணுவீங்க. நன்றி.
நன்றி சார்.